கம்ப்யூட்டர்களை சுலபமாக கையாளுவதிலும் சாப்ட்வேர் பதிவேற்றுவதிலும் திறமையான சாப்ட்வேர் இன்ஜினியர் திருட்டு வழக்கில் கைது. திண்டுக்கல் அருகே உள்ள ஏ வெள்ளோடு கரட்டுப்பட்டியைச் சேர்ந்தவர் பிரான்சிஸ் பிரவீன், வயது இருபத்தி ஒன்பது, சாப்ட்வேர் இன்ஜினியர். தனது திறமையால் கம்ப்யூட்டர்களை திறமையாக இயக்குவதிலும் புதிய சாப்ட்வேர்களை ஏற்றுவதிலும் கம்ப்யூட்டர் பழுது பார்ப்பதிலும் சிசிடிவி கேமரா பொருத்துவதிலும் திறமையானவராக செயல்பட்டு வந்தார். இதனால் பிரபலமானவர். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் அரசு பள்ளி கல்லூரி மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி அனைத்திற்கும் அவரையே அழைத்து வேலை கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் சாலையூரில் உள்ள ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய அரசு ஆரம்ப பள்ளியில் புதிதாக அரசு வழங்கிய கம்ப்யூட்டர், லேப்டாப், சிசிடிவி கேமரா ஆகியவற்றை பொருத்துவதற்காக பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜான் கெனடி பிரான்சிஸ் பிரவீனை அழைத்து வந்துள்ளார். அவரும் அனைத்தையும் சரியாக பொருத்திவிட்டு சென்று விட்டார். வேலைக்காக வந்த அரசு பள்ளியை நோட்டமிட்ட பிரான்சிஸ் பிரவீன் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு நேரத்தில் வந்து பள்ளியின் கதவை உடைத்து உள்ளே இருந்த computer, laptop, C C T V camera, U P S என இரண்டு லட்சம் மதிப்பிலுள்ள பொருட்களை திருடி சென்று விட்டார். இது குறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இது குறித்து வேடசந்தூர் துணை சூப்பரண்ட் பவித்ரா குற்றவாளியை பிடிக்க கூம்பூர் சப் இன்ஸ்பெக்டர் சுரேஷ்குமார் தலைமையில் தனிப்படை அமைத்தார். தனிப்படை போலீசார் இது குறித்து தீவிர விசாரணை நடத்தி இன்ஜினியர் பிரான்சிஸ் பிரவீனை கரூர் திண்டுக்கல் நான்கு வழிச்சாலையில் காக்காதோப்பூர் பிரிவில் முன்னுக்கு பின் முரணாக தகவல் தெரிவித்ததன் பேரில் கைது செய்தனர். பின்பு போலீஸ் விசாரணையில் இவர் ஒட்டன்சத்திரம், கன்னிவாடி மற்றும் பாதுகாப்பு இல்லாத அரசு பள்ளிகளில் தனது சொகுசு காரில் சென்று தனி ஆளாக திருடியது தெரிய வந்தது. மாவட்டம் முழுவதும் அரசு பள்ளிகளில் திருடிய பொருட்களை விற்று வசதி வாய்ப்புடன் விலை உயர்ந்த காரில் சுற்றி வந்த நபரை வேடசந்தூர் போலீசார் கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. வேடசந்தூர் சப் இன்ஸ்பெக்டர் ஜெயலட்சுமி வழக்கு பதிந்து பிரான்சிஸ் பிரவீனை கைது செய்து அவரது விலை உயர்ந்த காரையும் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் கிடைக்கப்பெற்ற தகவல்.